இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி கேஷ் பேக் பெறுங்க

நீங்க சொன்ன மாதிரி இந்த இடைநீற்றல் குறைகின்றது தான் இதோட மிகப்பெரிய ஒரு இம்பாக்டாக பார்க்க குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் உலகத்தில் எல்லோருக்கும் இது மாதிரியான ஒரு டெக்னாலஜியை நம்ம கொண்டு செல்ல வேண்டும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நின்று பாடம் நடத்துவது ஒரு புறம் இருக்குது என்று சொன்னாலும் அதே நேரத்தில் ஆசிரியர் பெருமக்களுக்கும் உதவிகரமாக இருக்க வேண்டிய அளவிற்கு அந்த கற்றல் என்று வரும்பொழுது அவர்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி டெக்னாலஜி அடாப்ட் பண்ணணும்னு நம்ம ஆசைப்பட்டோம் அதனுடைய மாண்பு தமிழ்நாட்டு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கில் அருணுடைய மாண்பு துணை முதலமைச்சரும் சேர்ந்து முதல் கட்டமாக இந்த மாதிரி ஸ்மார்ட் போர்ட்ஸ் வந்து எல்லா ஸ்கூல்ஸும் நம்ம கொண்டு போகணும் குறிப்பாக நம்முடைய தொடக்க கல்வியை சார்ந்திருக்கின்ற அந்த ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்கும் இதை கொண்டு போகணும்னு நம்ம ஆசைப்பட்டோம் அதில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் அரியலூர் மாவட்டம் கடலூர் மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாரூர் அண்ட் சேலம் இங்கே சார்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு போர்ட்ஸ்க்கான இந்த ஸ்மார்ட் போர்டு வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை அங்கே தொடங்கி வச்சோம் அதோட இலக்கு என்பது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்கூல்ஸ்லையும் இதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்குறது ஆசைப்பட்டோம் அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்கூலுக்கான அந்த கடைசி பேட்சுக்கான சிஸ்டத்தை இன்னைக்கு நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றோம் இது கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது ஸ்கூல்ஸ்க்கு இன்னையிலேருந்து கடந்து இப்போ எல்லாருக்கும் இதுக்கான இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சு இன்னையோட நிறைவு செய்வதற்கான ஒரு நிகழ்வாக இருக்கிறது ஆக இதை நம்முடைய மக்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆசையில் தான் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் உங்களையும் அழைத்து ஒக்கியம் துறைப்பாக்கத்தில் இருக்கின்ற இந்த ஸ்கூலில் இந்த இன்ஸ்டாலேஷனோட அதை நிறைவு செய்கிறோம் என்றதுக்காக அது சொல்கிறதுக்காக தான் நாங்கள் உங்கள வர சொல்லியிருந்தோம் அதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ப்ராஜெக்டோட காஸ்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அந்த முழு பங்கீட்டில் இதை நம்ம செஞ்சிருக்கோம் ஸோ இது மட்டும் மட்டும்தான சொன்னால் ஹைடெக் லேப் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி இரநூத்தி ஒம்பது ஸ்கூல்ஸ் வந்து ஹைடெக் லேப்ஸ் நம்ம வந்து கொண்டு போயிடணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம் இன்னைக்கு அதற்கான பணிகளும் இந்த மாதம் நிறை நிறைவு செய்யும்பொழுது அதுவும் முழுமையாக எனக்கு கிட்டத்தட்ட அந்த ஹைடெக் லேப்ஸுக்கான அந்த ப்ராஜெக்ட் காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி பத்தொன்பது கோடி ரூபாய் அது ஐசிடி அது உங்களுக்கு தெரியும் நமக்கும் ஒன்றிய அசுங்கமான அந்த பங்கீடுல சமக சிகிச்சா மூலமாக கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்டது அதுல அந்த முழு பணியும் அதுவும் நாம் நிறைவு செய்ய போகின்றோம் ஸோ ஆல்மோஸ்ட் இந்த இரண்டு திட்டங்களுமே ஒன்று ஒட்டுமொத்தமாக நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய இந்த ஸ்மார்ட் போர்டு திட்டத்தையும் ஹைடெக் லேபுக்கான திட்டத்தையும் நாம் வந்து முழுமை அடையும் பொழுது ஏன்னா இன்னைக்கு ஸ்மார்ட் போர்டு முழுமை அடைகிறது இந்த மாதம் இறுதிப்பார ஹைடெக் ஸ்லாப்ஸும் முழுவடைய முழு முழுமையடைந்து விட்டது என்று சொன்னால் ஏறத்தால் நாற்பத்தி மூணு லட்சத்தி ஒன்பதாயிரம் பிள்ளைகள் அதை பயன்படுத்துகின்ற அளவிற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்ற அளவிற்கு உலக அளவில் இருக்கின்ற அறிவியலை தெரிந்து தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு எங்களுடைய டீச்சர்ஸ் அவர்களை வந்து வழிநடத்த இருக்கிறார்கள் இது ஒரு மிகப்பெரிய என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துடன் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம் இந்த மூன்று வருஷ காலங்களில் நம்ம அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணம் என்பது இந்த டெக்னாலஜியை வெறும் நகர்ப்புறம் மாநகரப்புறம் மட்டும் இல்லாமல் கிராம பகுதி சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கும் இந்த டெக்னாலஜி கொண்டு போங்க ஒரு ஆடியோ மூலமாக நம்ம ரெக்கார்டட் ஆடியோ மூலமாக அந்த பிள்ளைங்களுக்கு பாடத்தை நம்மளுடைய டீச்சர்ஸ் வந்து இங்க இருக்கிற கண்டென்ட் மூலமாக சொல்லி தருவதாக இருந்தாலும் சரி அல்லது வீடியோ மூலமாக விஷுவலைஸ்டாக அதை காட்டுவதாக இருந்தாலும் சரி அது முக்கியமான ஆளுமையோட உரைகளாக இருந்தாலும் இதெல்லாம் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அதையெல்லாம் சொல்லித்தருவ அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிங் டிவைஸாக இருக்கப்போது இது சார்ந்து நம்முடைய ஆசிரியர் மக்களையும் நாங்கள் வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கணும் ஆக இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை மக்களிடம் கொண்டு செல்கின்ற இந்த பணியில் பத்திரிகை துறை ஊடகத்தை சார்ந்த நண்பர்கள் நீங்களும் ஈடுபட வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளின் முழுவதும்

அது இல்லாமல் ஹை ஸ்கூல் அண்ட் ஹையர் செகண்டரி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ்க்கு மட்டும் வந்து ஹைடெக் லேப்ஸ் இருக்கும் இப்போ நம்ம வந்து மிடில் ஸ்கூல் ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல சார்ந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி எண்ணூத்தி பள்ளி வளாகங்கள் இருக்கின்றது அதுலயும் இப்போ நம்ம வந்து ஹைடெக் லேபை நம்ம அமைச்சுட்டு இருக்கோம் நாங்க அந்த ஹைடெக் லேப் நிறைவு ஆகிறது என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் எண்டுக்குள்ள முடியும் அது முடிந்ததுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை நாங்கள் இடைநீரல் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிட்டு தெரிவிச்சு அது இல்லாம இந்த ஸ்மார்ட் கிளாஸ் இப்படியான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அரசு பள்ளிகள் மூலமா கிடைச்சது தனியார் பள்ளிகள் அவங்க தனிப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளும் ஏழை மாணவர்கள் படிக்கிறது அரசு பள்ளி அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் இடைநிற்றல் எப்படி முறைச்சிருக்கோம் அதோடு இந்த ஸ்மார்ட் ரூம் சேரும்போது எப்படியான ஒரு இடைநிற்றல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே பாத்துருப்பீங்க இந்த யூடைஸ் ரிப்போர்ட் ஒன்றிய அரசாங்கத்தோட ரிப்போர்ட்லேயே சொல்லும்பொழுது நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம குறைந்திருக்கும் நாமே என்ன உறுதிமொழி ஒரு ஏழு விதமான உறுதிமொழியை சொன்னோம் நம்ம எலெக்ஷன் நேரத்தில் அதை நாலாவது உறுதிமொழியாக கல்வி சார்ந்த மருத்துவம் சார்ந்தும் ஒரு அறிவிப்பு அதுல ஒன் ஆஃப் த அறிவிப்பு என்னன்னா இப்பொழுது கடந்த காலத்தில் அப்ப நம்ம சொன்னது தேர்தல் இப்போது வந்து பதினாறு சதவீதம் அந்த இடைநிற்றலை ஐந்து கீழே நாங்கள் குறைத்து காட்டுவோம் அது சார்ந்து என்னென்ன திட்டங்களோ அந்த திட்டமிடையில் நாங்கள் செய்வோம் என்று சொன்னோம் அது வெறும் சொல்லாக மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாகத்தான் இந்த டெக்னாலஜி ரிலேட்டடாக இருந்தாலும் சரி அவுட் ஆஃப் ஸ்கூல் பசங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி வீட்டில் அவங்களை கொண்டுட்டு வந்து ஸ்கூல்ல சேர்க்கறதாக இருந்தாலும் சரி புதிது புதிதான திட்டங்கள் வரும்பொழுது படிக்கணும் ஹோம்ஒர்க் கொடுக்கணும் பசங்களுக்கு நிறைய மார்க் எடுக்கணும் அந்த ஒரு ப்ரெஷர் இல்லாமல் அதோடு சேர்த்து ஒரு கலை திருவிழா கொண்டு வர்றதாக இருந்தாலும் சரி விளையாட்டு போட்டில் அந்த பிள்ளைங்களை தேர்ந்தெடுக்கிறதாக இருந்தாலும் சரி ஒரு வினாடி வினா அந்த பிள்ளைகளுக்கு வைப்பதாக இருந்தாலும் சரி அவங்களுடைய திறமையை கொண்டு வரும்பொழுது அது சார்ந்து அந்த பிள்ளைங்களை தேர்வு செய்து வெளிநாடுகளுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போறது இது அந்த பிள்ளைங்களுக்கு அந்த ஊக்கத்தை தம்ப பள்ளி வளாகத்துக்கு வரும் பொழுது ஒரு ஒரு பதற்றம் இருக்கத்தோட சூழ்நிலை ஏன் ஸ்கூலுக்கு நான் வரையின ஒரு ஹாப்பினஸாக வரும் அதனால தான் கற்றலாக இருந்தாலும் கற்பித்தலாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லணும் இதோட இம்பேக்ட் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இடைநிற்றல் குறைகின்றது தான் இதோட மிகப்பெரிய ஒரு இம்பேக்டாக பார்க்கணும் அது நல்ல விதத்தில் நம்ம கை கொடுத்துருக்கலாம் பார்க்கலாம் நான் உள்ள நுழையும் போது நான் அதான் கெச்சம் டைம் கேட்டேன் நான் ஏமா மழை பெஞ்சு நான் இருந்திருக்காங்க மேடம் கேட்டேன் ஆமாம் சார் மழை பெய்யும் போதுலாம் இருந்துருக்கலாங்க கண்டிப்பாக இங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாச்சும் சோர்ஸ் பக்கத்தில் நம்ம

ஒரு கம் நல்லா பார்க்கலாம் இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு என்று வரும்பொழுது மருத்துவம் சார்ந்திருக்கின்ற அந்த அமைச்சர் மூலமாக புதிதாக திட்டங்களை தெரியும் சத்து மாத்திரை என்பதை நாம் வழங்கிக் கொண்டு தெரியும் சத்து மாத்திரை கொடுத்ததை கூட சரியான ஒரு புரிதல் இல்லாம இருந்த இன்சூரன்ஸ்லையும் நம்ம பார்த்துக்கணும் பட் அதெல்லாம் கடந்து அந்த ஒரு சத்தாக அந்த பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்பதற்கு அந்த திட்டத்தை தீட்டிக்கொண்டுதான் இருக்கும் அதை மிகவும் உன்னிப்பாகவும் ஆஹ் மிக ஜாக்கிரதையும் அதை கண்காணிக்க வேண்டிய பொருட்களும் இந்த பொங்கலுக்கு பூர்விகால Vivo மொபைல் வாங்கி up 7000 rupees cash back பெறுங்க மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்டி போர் இன்டூ செவன் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர்